அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம பாகிஸ்தான்லேருந்து தொடங்கிடலாம். நேற்று இரவே லைவில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, பாகிஸ்தான் என்னாச்சு, பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு. ஆமாங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் பாகிஸ்தான் எங்களை நிராகரித்து விட்டதாக மக்கள் பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. துப்பாக்கி சூடுல இது வரைக்கும் ஏழு பேர் இருந்ததாக சொல்கிறாங்க. அது இல்லாமல் அங்கே கொட்டா கொட்டா ஐ மீன் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட பக்கம் மிகப்பெரிய பகுதி, அங்கே திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு, கிட்டத்தட்ட ஆறு பேர் பக்கம் இறந்து போனதாக வந்து சொல்கிறாங்க. அதனால் அக்கரில் அணுகுண்டு வச்சுன்னு சுற்றுறவங்களுக்கு எப்படி ஒரு சோதனையா அப்படின்றத பார்த்துடலாம். குறிப்பாக பாகிஸ்தான் நடந்த நிகழ்வு. ஏன்னா குறிப்பாக நம்ம ஏன் இது பெரிய நிகழ்வாக பார்க்குறோன்னா, சமீபத்தில் லே லடாக், இந்த லடாக் பகுதியில் நடந்த நிகழ்வு, இனிமேல் ஊரடங்கு உத்தரவு வந்து வாபஸ் வாங்கலை. இதே சேம் தான், அப்படியே லைட்டாக எங்கே வந்து வேலை காட்டுறீங்க அங்கே பாருங்கன்ற மாதிரி நிகழ்வாக நான் கனெக்டிங் டாட்டா பார்க்கலாம் நம்ம ஒன்று. அப்புறம் காசாவில் ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ங்க, மாபெரும் வெற்றி அப்படின்னு கூட்டாக செய்தியாளர்களை சந்திக்கும் போது ட்ரம்ப் அவர்களும் நெதன்யாகு அவர்களும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் என்ன, அங்கே ரஷ்யா உக்ரைன் அப்டேட் என்ன நடந்திருக்கு, இது அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக சூப்பரான சிறப்பான ஒரு தகவலாக பார்த்தலாம். வீடியோக்களை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். நம்மளுடைய கரூர் இன்சிடென்ட், கரூருடைய துயரம் சீனா வரை சென்று விட்டது. சீனா மட்டும் இல்லை, நிறைய இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகளும் பார்க்க முடிஞ்சது. எல்லா நாட்டு பத்திரிகைகளும் குறிப்பிட்டிருந்தாங்க. ஏன்னா கூட்ட நெரிசலில் மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து மே அதாவது அந்த கூட்ட மேலாண்மை இருக்கு இல்லையா, அதை வந்து ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு தான் விமர்சனம் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. அது இல்லாமல் சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சீனாவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஜியூ கியான் அவர்கள் வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஆழ்ந்த இரங்கலை மட்டும் இல்லைங்க, சீனா வந்து நம்மளுக்கு இணையான மக்கள் தொகை, நம்ம ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் அது. நம்ம எப்படி இருக்கோம் அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் ஒன்றுங்க. அந்த நியூ இயர் செலிப்ரேஷனில் பெரிய க்ரௌடு, இதெல்லாம் கம்மி தான், சும்மா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் தான். ஆனால் அங்கே அதிகமாக ரெண்டு லட்சத்துக்கு மேலே க்ரௌடு. அந்த க்ரௌடில் வந்து உயிரிழந்தது வந்து முப்பத்தி ரெண்டு பேர் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கப்புறம் இன்று வரை சீனாவில் இந்த மாதிரி நெருக்கடியில் வந்து உயிரிழந்தாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல வைக்கிறேன் நான். அது எதுவும் நான் இங்கே டீக்ரேட் பண்ணிவிட்டு அங்கே நான் சொல்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க நீங்கள். அந்த அளவுக்கு இங்கே வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்க ஒன்று. மக்கள் வந்து எதனால ஒன்றாலும் அப்படியே அள்ளி குவியிறாங்க. அது என்ன காரணத்துக்காக எதற்காக அப்படின்லாம் இல்லை, மொத நம்மளோட சேஃப்டியை உணராமல் மக்கள் வந்து அவங்க பாட்டு கண்மூடித்தனமாக போகிறாங்கன்ற ஒரு ஆதங்கமும் கூட. அதனால் அவங்கவுங்க பொழைக்கிற வழியை பாருங்கள் போயிட்டு. இது வந்து ரொம்ப ஷார்ட்டான மெசேஜாக இருக்குது, அது புரிய புரியுறவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போயிட்டு உங்களுடைய முன்னேற்றத்தையும் நீங்கள் பிழைக்கின்ற வழியும் ஃபஸ்ட்டு பாருங்கள் அப்படின்றது என்னுடைய அட்வைஸாகவும் இருக்கிறது. ஏன்னா அந்தந்த அரசியல் தலைவர்கள் அவங்கவுங்க பார்த்துப்பாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாகவும் இருக்கிறது. சரி, அதனால் நம்ம அதிகமாக விசாரிக்க வேண்டாம். நம்ம சம்பவம் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு கிளம்புறோம். நம்ம எங்கே பாகிஸ்தானுக்கு கிளம்புறோம். இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்த வரைபடத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்க. இங்கே பாருங்க, சமீபத்தில் நம்ம இந்த லடாக் பகுதியை பார்த்தோம்ல. இந்த லடாக் பகுதியில் குறிப்பாக எங்களுக்கு தனி நாடுக்கான, தனி நாடு இல்லை, தனி மாநிலத்துக்கான கோரிக்கை வேணும்னு ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர், சமூக ஆர்வலர் போராட்டம் நடந்தது. அவர் வந்து உண்ணாவிரத போராட்டம் இருந்தார். அதை தொடர்ந்து நடந்தது. அதுக்கப்புறம் இன்று வரை எங்கள் ஊரடங்கு உத்தரவு இருந்தது. அதில் வெளிநாட்டு சதி இருக்கும் அப்படின்றதுல நம்ம கான்ஸ்பிரசி தியரியை சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் சிபிஐ விசாரணை பண்ணி அந்த போராட்டம் நடத்திய சமூக ஆர்வலரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. கைது பண்ணி கொண்டு போகிறதும் போது நிறைய எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. நான் இதில் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இந்த இந்த இடத்துல நான் இதை சொல்ல விரும்புகிறேன், பதிவு பண்ண விரும்புகிறேன். நான் அந்த லே லடாக் பகுதியில் போராட்டம் நடந்தின உடனே இங்கே இருக்கிற நிறைய குரூப்ஸ் வந்து ஃபயர் விட்டு அப்படியே ஜென்ரேஷன் இசட் வந்து பயங்கரமாக வந்துடுச்சு, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு வந்துடுச்சு, அரசாங்கத்தை எதிர்க்கிறாங்க, பிஜேபியினுடைய கட்சி அலுவலகத்தை கொளுத்தி இருக்காங்க அப்படின்னு பயங்கரமாக ஃபயர் விட்டுருந்தாங்க. காங்கிரஸை சேர்ந்தவங்களும் நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன் நான். அது இல்லாமல் இங்கே நிறைய டிஎம்கே ஆதரிக்கிற நிறைய நபர்கள் கூட ஃபயர் விட்டு பயங்கரமாக போட்டிருந்தாங்க. சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கூட ஜென்ரேஷன் இசட் வந்து முன் வரணும், என்னங்க ஓட்சோரியை வந்து நிறைய நடக்குது, ஓட்டு வந்து திருடப்படுகிறது, அதனால் ஜென்ரேஷன் இசட் முன்ன வந்து போராட்டம் நடத்தணும், இனி வந்து பொறுமையாளாக இருக்கக்கூடாது, ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்றாங்க. அன்னைக்கு இந்த செய்தியை எடுத்து இதே டிஎம்கே சார்பாகவும் எல்லா சார்பாகவும் வந்து ஃபயரை விட்டு பயங்கரமாக போட்டாங்க. சன் டிவியில் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக போட்டாங்க. ஜென்ரேஷன் இசட் வந்து பொங்கி எழ வேண்டும், ஆளும் வர்க்கத்தை எதிர்த்து கேட்க வேண்டும் என்று ராகுல் காந்தி கோரிக்கை அப்படின்னும் போது இது நாட்டுக்கு எதிரான பதிவு இல்லை, இன்றைய இந்திய இறையாண்மைக்கு எதிரான பதிவு இல்லை, இந்திய அரசாங்கத்துக்கு எதிரான பதிவு இல்லை, அது கரெக்டு. ஆனால் இன்று டிஎம் டிவிகேலேருந்து ஒரு நிர்வாகி ஒருத்தர், ஆதவ் அர்ஜுனா ஒருத்தர் வந்து இதே பதிவு தான், கீழே வந்து ஒரு லைன் மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கிட்டார். பிணம் தின்றும் ஆட்சியாளர்கள் இருந்தால்ன்ற மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கிட்டா நம்ம அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். இந்த பதிவு போட்ட உடனே பயங்கரமாக எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. இது வந்து நாட்டை கவிழ்க்கின்ற ஒரு சதி, ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சி இது மாதிரி கேட்கலாமா? இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான செயல், சதி செயல், இது வந்து இளைஞர்களை தவறாக வழிநடத்துகின்ற ஒரு செயல் அப்படின்னு பயங்கரமாக அது குறிப்பாக அவர் போட்டது என்னன்னா, நேபாள் ஸ்ரீலங்கா நடந்தது, அதுக்கப்புறம் இங்கே நடக்க போகுதுன்றாங்க. இதே டைலாக் இன்க்ளூடிங் திமுகவை ஆதரிக்கின்ற நிரஞ்சன் போன்ற நிறைய பத்திரிகையாளர்கள் கூட நேபாளில் நடந்த மாதிரி ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி கூடிய விரைவில் இந்தியாவிலும் நடக்க போகிறது அப்படின்னு இதே நபர்கள் இதே நபர்கள் தான் வாயில ஃபயர்லாம் விட்டாங்க. ஃபயர்லாம் விட்டு நான் அப்போ வந்து தனிப்பட்ட முறையில் சொன்னேன், இதை வந்து அடுத்தது இந்தியாவுக்கு ட்ரை பண்ணுவாங்க, அதை வந்து அரசாங்கம் வந்து முறியடிக்கணும், இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் பணத்தை கொடுத்து உள்ளே அனுப்பி கண்டிப்பாக அதை நடத்துவாங்க, இந்தியா வந்து உளவுத்துறை கனக்கச்சிதமாக வேலை செய்யணுன்ற மாதிரி நம்ம சொன்னோம். நம்ம அப்போ இந்த விமர்சனம் நிறைய பேர் என்னை வந்து பார்த்துருப்பீங்க. இதுதான் சார் அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது அது ரத்தமாக தக்காளி சட்னியான்னு தெரியுது. இதே கருத்தை கொண்டு வந்து உங்கள் அரசாங்கத்தின் மீது எதிராக வைக்கும்போது உங்களுக்கு வலிக்குது இல்லையா? அது எப்படி நீங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக, அதுவும் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து நீங்கள் தூண்டி விடலாம், அதெல்லாம் பண்ணலாம், இது வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானது, இன்னும் மத்திய அரசு கூட ஏன் கேட்கல தலையிடணுன்ற மாதிரி கைது பண்ணணுன்ற மாதிரி பயங்கரமாக அவருக்கு கண்டன குரல்கள் இருக்கிறது. அதே தான் நான் அங்கே சொல்கிறேன். நான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக நாட்டை வலு வழிநடத்துகின்ற ஒரு தலைவர் அவர்கள் ஜெனரேஷன் ஜெனரேஷன் இசட் வந்து பொங்கி எழணும், எதிர்த்து கேட்கணும். இந்தியா நேபாளுக்கு அப்புறம் இந்த பக்கம் ஸ்ரீலங்காவுக்கு அப்புறம் அடுத்து இங்கே தான் அதெல்லாம் எரிஞ்சு கேட்கணும்னு அன்னைக்கு நீங்கள் எல்லாம் ஃபயர் விட்டீங்கல்ல, அதுதான் சார். அதுதான் இதை வந்து நான் வேறு எங்கேயும் கேட்கணும், பட் இதை நான் வெளிப்படையாகவே என்னுடைய ஆதங்கத்தை அந்த இடத்துல கொட்டணும்னு நினச்சேன் நான். ஏன் அப்படின்னா அவங்கவுங்களுக்குன்னு வரும்போது தான் புரியுது, அவங்கவுங்களுக்குன்னு ஆட்சி நடத்துகிற வர்க்கத்தை நடத்தும் போது, ஆட்சி நடத்துகிற அதிகாரத்தில் இருக்கும்போது தான் அது புரிகிறது. நீங்கள்லாம் இளைஞர்களை தூண்டி விடலாம், இங்கே ப தூங்கும்போது தூண்டி விடுறது த தப்பா ரைட்டான்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல முன் வைக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சின்னதாக லைட்டாக நடந்தால் கூட உடனே எங்கள் பதிவில் பார்க்க முடியுது, ஜென்ரேஷன் இசட் போராட்டம் வந்து பற்றி எரிகிறது, ஆரம்பித்து விட்டது அப்படின்னு நிறைய பதிவுகள் என்னால் தொடர்ந்து பார்க்க முடியுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே வினை தான் உங்களுக்கு எதிராகும், நீங்கள் ஆளுகின்ற ஆட்சிக்கு எதிராகவும் நடக்கும் என்பதை குறிப்பிட்டு விரும்புகிறேன். இது எல்லாத்தையும் தாண்டி தேசப்பற்றோட, நீங்கள் தேசப்பற்றுன்னா நீங்கள் உடனே நீங்கள் அங்கே போய் லிங்க் பண்ணி சேர்த்திக்கிறீங்க, நீங்கள் எங்கே அங்கே போய் லிங்க் பண்ணி சேர்த்திக்கிறீங்க, இது வந்து வேறு வழியே இல்லை. இது கொண்டு போனீங்க, அணுகுனீங்க, பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். யார் தவறு செய்தாலும், இன்க்ளூடிங் நீ வந்து மத்திய அரசாக இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, அதாக இருந்தாலும் சரி, கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கரெக்டாக கொண்டு போனீங்க, தவறாக வழி நடத்தாமல் இருந்தீங்கன்னா அது சிறப்பாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கேள்வியாகவும் என்னுடைய ஆழ்ந்த கோரிக்கையாகவும் இருக்கிறது ஐயா, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் இதில் உங்களோட கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. நான் எதற்காக இந்த கருத்தை நாங்கள் கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த லே லடாக் இஷ்யூவை அப்படி பண்ணாங்க, அப்படி எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
ஊடகங்கள் வந்து பயங்கரமாக நிறைய ஊடகங்கள் சந்தோஷம்லாம் பட்டாங்க. பட் இன்று அவர்கள் புரிந்திருப்பார்கள், அந்த விவகாரம் இங்கே வந்து விடுமான்ற பதற்றம் வந்து விட்டதா அப்படின்னு இன்னொரு கேள்வியும் வந்து விட்டது அல்லவா? அதற்காக தான் நான் கேட்கிறேன். மறுபடியும் நான் லடாக் விவகாரத்தை போகிறேன். நான் அவர் கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. அப்போ நிச்சயமாக இரண்டு நாடுகளோட இன்ஃபியூஷன் வந்து அதிகமாக இருந்திருக்கும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் தான் இங்கிருந்து தான் வந்திருக்குன்ற ஒன்று பார்க்கலாம். நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்ம எடுக்கும்போது என்ன நம்ம பிரதானமாக பேசலாம் அப்படின்னா, நார்மலாகவே அவங்க இந்தியாவுக்குள்ள ஊடுருவ வைப்பதற்காக, இந்தியாவை வந்து சிதைப்பதற்காக நிறைய தீவிரவாத குழுக்களை வந்து அங்கே அதிகமான அளவுக்கு டம்ப் பண்ணக்கூடிய ஒரு இடம் எங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். நான் இதற்கு முன்பு கூட நான் நிறைய தடவை கூட சொல்லியிருக்கேன். நான் நிறைய தீவிரவாதிகள் வந்து அசம்பிள் ஆகணும், கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னா அங்கே தான் அசம்பிள் ஆகியிருக்காங்க. நான் அதை கூட நிறைய விஷயம் சொன்னேன். அது ஒரு தடவை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தேன். நான் நம்ம பஹல்காம் தாக்குதலுக்கு முன்பு ஹமாஸில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கூட வந்து பார்த்துட்டு போனாங்க இந்த இடத்துல. சேம் லைக் வந்து பிளான் பண்ணுவதற்கான திட்டங்கள் கூட நான் வெளிப்படையாகவே நான் சொல்லியிருந்தேன். நான் அந்த மாதிரி மிக முக்கியமான இடங்கள். சரி, இந்த தீவிரவாத குழுக்கள்லாம் இருக்கிற இடத்துல அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அரசாங்கத்துக்கிட்டனா, எந்த நிதி எங்களுக்கு ஒதுக்குறது கிடையாது, சிறப்பு நிதி கிடையாது, எந்த சலுகைகளும் கிடையாது, எதுவுமே எங்களுக்கு கிடையாது, குடிநீர் வசதி கிடையாது, படிப்பு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல அப்படின்னு அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணுறாங்க வெளிப்படையாக. இப்போ என்ன நான் விஷயம் எதுக்காக இவ்வளோ நான் டம் கட்டி பேசுகிறேன் அப்படின்னா, பேசுகிற அதாவது போராட்டம் பண்ணுறவங்களாம் சாதாரண மக்கள்லாம் கிடையாது, எல்லாமே துப்பாக்கியோட சுற்றுற மக்கள். இங்கே தான் நான் பாயிண்ட்டுக்கு வரேன். பொதுமக்கள்கிட்ட துப்பாக்கி இருக்குமா? இருக்காது. யார்கிட்ட இருக்கும்? தீவிரவாதிகள்கிட்ட இருக்கும். ஒரு தீவிரவாதிகள் குரூப்ஸ் வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தை எந்த ஒரு நபரை நீங்கள் போய் அங்கிருந்து இந்தியாவுக்குள்ள வேலை செய்யுங்கன்னு சொன்ன நபரு இன்னைக்கு அவங்க வந்து பாகிஸ்தானை எதிர்த்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய ஒரு போராட்டமாக வெடித்திருக்கிறது. அதுவும் ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, மூன்று இராணுவ வீரர்களை தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க. தூக்கிட்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இன்னைக்கு காலைல மறுபடியும் காவல் இராணுவம் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள் எடுத்திருக்கிறது. கடுமையான துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆறு பேர் பக்கம் வந்து இறந்திருக்கிறாங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி வந்து ஒரு பக்கம் அவங்க தனது வேலைகளை காட்டி பாகிஸ்தானுக்கு பெரிய நெருக்கடிகள் கொடுக்கின்ற இந்த வேளையில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருடைய இந்த ஒரு போராட்டம் வந்து வரவேற்க தகுந்தது. ஏன்னா இதே ஐநாவில் மக்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கணும்னு சொல்கிறாங்க. யார் பார்த்தாங்க? எழுதி வைத்து கொள்ளுங்கள், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நாளைக்கு இந்தியாவில் இணையலான்னு கூட விருப்பம் தெரிவிக்கலாம். அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒப்புதல் கொடுத்துடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வைக்கலாம். இந்த போராட்டம் நான் எந்த கான்ஸ்பிரசி தியரியோட நான் வந்து கனெக்டிங் டாட்லாம் கொண்டு வர விரும்பல. அது காலத்தின் கட்டாயம், அது நகர்ந்து கொண்டிருக்கிறது, நகரும். ஏன்னா பாகிஸ்தான் தனது பொருளாதாரத்தை வளர்த்தவில்லை என்றால் இந்த மாதிரியான சூழ்நிலை கண்டிப்பாக அவங்க பெரிய அளவுக்கு பாதிப்பாங்க. பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தனி நாடுக்கான கோரிக்கைக்கான மிக முக்கிய நோக்கம் என்ன? எங்ககிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை எடுத்துட்டு போறீங்க, எல்லாமே பண்றீங்க, ஆனா எங்களுக்கான சலுகைகள் எதுவும் கிடைக்கல.
ஒரு வெள்ள நிவாரண நிதி வரும்போது கூட எங்களை ஒதுக்கி வைக்கிறீங்க, மூன்றாம் தர மக்களாக பார்க்குறீங்க, சென்ட்ரலில் மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க, பஞ்சாப் மகத மற்ற மாகாணத்தை தான் பார்க்குறீங்கன்ற ஒரு கேள்வி. அதே கேள்வி இங்கே என்ன வைக்கிறாங்கன்னா, பலூச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி என்ன பலூச்சிஸ்தான் பாருங்க, இங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் வந்து அதே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. Well done, done a good job, சூப்பராக இருக்குது, அப்படியே நீங்கள் நகர்த்திட்டு போங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரியான பகுதியில் அங்கே எதிர்த்து நடந்தால் தான் நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில விவகாரங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் இல்லையா? இல்லைன்னா அவங்க வந்து வேறு விதமாக எக்ஸ்போஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியாது. சரி, அப்படியே நாம் காசா விவகாரத்தை போயிடலாம். ஆனால் காசா விவகாரத்தில் நாங்கள் அமைதி கொண்டு வந்துட்டோம், அதற்காக பெரும் முயற்சி செய்த, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், யாருங்க? ட்ரம்ப் அவர்கள் பேசுகிறார். பெரும் முயற்சி செய்த பாகிஸ்தான் பிரதமர், அப்புறம் ஆசிப் முனீர் அவர்கள், ஃபீல்டு மார்ஷல், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, நிறைய பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, அரபு நாடுகள் பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் thanks BP அப்படின்லாம் மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தையில் அரபு நாடுகளையும் பாகிஸ்தானையும் புகழ்ந்து ஆல்மோஸ்ட் வந்து இஸ்ரேல் ஒத்துக்கிட்டாங்கன்ற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. சரி, ஓகே, என்ன அவர் சொல்ல வரார் அப்படின்னா, அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க. இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு நீல கலர் மட்டும் இருக்கு இல்லையா, கான் யூனிஸ் காசா சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ள மட்டும், அதாவது இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஐடிஎஃப் தனது கட்டுப்பாட்டில் இருக்காங்க. எல்லா கைதிகளையும் விடுதலை பண்ணிட்டா இவங்க அங்கேருந்து மஞ்சள் கலர் வரைக்கும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இது பண்ணிடுவாங்க, அதாவது ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து ஐஎஸ்எஃப் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்த வித்ட்ரா வந்து இந்த சிவப்பு கலர் வரைக்கும் பண்ணுவாங்க ட்ரம்ப்போட பிளான் பண்ணி. மீதி ஃபைனல் வித்ட்ரா வந்து செக்யூரிட்டி அண்ட் பஃபர் ஜோன் வந்து தேர்டு வித்ட்ரா, இந்த மூன்றாவது இருக்குல்ல, இந்த பகுதியில் வந்து வித்ட்ரா பண்ண போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீல கலர், செகண்டு மஞ்சள் கலர், அடுத்தது வந்து அந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் ஃபைனலாக. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வைக்கிற கோரிக்கையில் ஹமாஸ் கிட்ட ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு நாங்கள் வேணால் பொது மன்னிப்பு கொடுத்துட்றோம், நாங்கள் முழுமையாக அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேறதோ இல்லை என்ன பண்ணுறதோ அவங்க டிசைட் பண்ணிக்க வேண்டியதுதான், இல்லை மக்களோட மக்களாக வாழணுன்றதை முடிவெடுக்க வேண்டியதுதான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய முழுமையாக பாலஸ்தீனத்துக்கான கட்டுப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் இதையெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதையும் மீறி அரபு நாடுகளோட படைகள் உள்ள அமைதி தூதுக்குழுக்களாக கூட இருக்கலான்ற மாதிரியான ஃபைனல் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் தரப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கண்டிஷன் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் ட்ரம்ப் ஐயா சொல்லிட்டா நாங்கள் என்ன மீறுறது, நாட்டாமல் சொல்லிட்டாரு இல்லையா, என்ன தொடர்ந்து அவர் ஐநாவிலேருந்து மூணு நாள் அங்கே தாங்கிறாரு. யார்? நெதன்யாகு அவர்கள் அங்கேயே தான் இருக்கிறாரு. அங்கே பேசும்போது இன்னொரு சுவாரஸ்ய நிகழ்வு நடந்தது. அவர் என்ன பண்ணிட்டாரு, டைரெக்டாக கத்தாருக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. யார்? ட்ரம்ப் அவர்கள். இந்தாப்பா பேசுப்பா அப்படின்னு கொடுத்துட்டாரு டப்புன்னு. ஏன்னா அவர் ரொம்ப நாளாக எங்ககிட்ட ஒரே ஒரு சாரி கேட்டிங்கன்னா போதும், நாங்கள் பழையபடி வந்துடுறோம் அப்படின்னு சொன்னார். நானும் உங்களுக்கு ஐடியா கொடுத்தேன், நம்ம ஆண்டவருடைய கடிதத்தை நீங்கள் ஒன்று காப்பி பண்ணி அப்படியே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா மன்னிப்பு கேட்ட மாதிரி இருக்கும், புரிஞ்ச மாதிரி இருக்குன்ற மாதிரி. கடைசியில் இவர் என்ன பண்ணிட்டாரு, நெதன்யாகு அவர்கள் வந்து கத்தாருடைய ஷேக் அவர்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் கத்தாருடைய மக்களை எய்ம் பண்ணல, அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளை தான் நான் டெரரிஸை தான் டார்கெட் பண்ணேன். அதையும் மீறி உங்கள் மக்களையும் உங்கள் உணர்வுகளையும் உங்கள் மக்கள் மீது தாக்கல் நடத்தியிருந்தால் அதுக்கு நான் வந்து ரிகர்ட், அதாவது நான் வருத்தம் தெரிவித்துக்கிறேன். உங்கள் கத்தாருடைய சிட்டிசன் உயிரிழந்ததற்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்றார். அந்த பாயிண்ட்டை ரொம்ப முக்கியங்க. நான் தீவிரவாதிகள் மீது தான் தாக்கல் நடத்தினேன், அதையும் மீறி உங்கள் மக்களையோ உங்களையோ பாதித்திருந்தால் அதற்காக நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்றார். அதாவது அவர் நடத்தின அந்த தாக்கல் கரெக்டு தான்றார். இது ஊடகங்கள் அவங்க அவங்களுக்கு சாதகமாக எழுந்து எழுதிப்பாங்க. <clears throat> என்ன, நெதன்யாகு அவர்கள் மண்டியிட்டார், மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா அவர் கத்தாருடைய மக்கள் இறந்ததற்காக மன்னிப்பு கேட்டார். ஹமாஸ் தலைவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காகவோ ஹமாஸ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காகவோ மன்னிப்பு இல்லை, ஒன்று. இரண்டாவது, உங்களுடைய சவீனாரிட்டியை நான் மீறணும்னு எண்ணெல்லாம் இல்லை, அவங்கள தாக்கல் நடத்துறதுக்காக தான் பண்ணேன், இதுக்கப்புறம் நான் ட்ரம்ப் ஐயா சொன்ன மாதிரி நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அவங்களும் ஹாப்பி, யாரோ குமுதாவும் ஹாப்பி ஆகிட்டாங்க. உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, அவ்வளோதான்பா, இனிமேல் நீங்களும் கத்தாரும் போய் பேசி பேச்சுவார்த்தைலாம் ஒன்றும் நல்லா இருந்துக்கோங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு, வெல் பிளான்டு எக்ஸிக்யூட்டட், அது என்ன சொல்லுவாங்க, ரொம்ப ப்ரி ப்ரிப்பேர்டாக பிளான் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. பட் அங்கே இதுக்கப்புறமும் ஹமாஸ் தலைவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க தலைவிதியை வந்து மாற்ற முடியாதுன்ற ஒரு கூடுதல் தகவலாக நான் சொல்லிடுறேன் நான். ஏன் அப்படின்னா இது எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் மிஸ் அவங்க தான் ஏதோ தெரியாதனமாக ஃபோனை வச்சுட்டு பாத்ரூம் போகிறதும் அங்கே போகிறதும் கொஞ்சம் ஜஸ்ட்டு தப்பிச்சிட்டாங்க. அதாவது மீட்டிங் நடத்தின இடத்துல அவங்க ஃபோனு கொண்டு போகல, ப்ரேயர் பண்ணுன்றதுக்காக ஃபோன் அங்கே வச்சுட்டு ஒரு ரெண்டு கட்டிடங்கள் தள்ளி போனதுனால பெரும்பாலான தலைவர்கள் பிழைத்து விட்டார்கள். இது வந்து கத்தார் எதிர்பார்த்ததான்னு தெரில, அங்கே மொசாட்டை எதிர்பார்த்ததான்னு தெரில, எஸ்கேப் ஆயிட்டாங்க. அது ஐ மீன் உயிர் பிழைத்து விட்டார்கள், தப்பித்து விட்டார்கள். இல்லை என்றால் கொஞ்சம் ரிஸ்காக தான் இருந்திருக்கும். இனி வந்து கத்தார் சேஃபாக பார்த்துக்குமா பார்த்துக்காதா அப்படின்லாம் இனி நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. அது எப்படின்றதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை நான் இவ்வளோ கிளியராக சொல்கிறேன் அப்படின்னா, கத்தார் வந்து மறுபடியும் நார்மல் ரிலேஷன்ஷிப் வந்தாலுமே கூட அமெரிக்கா என்ன இன்ஸ்டிட் பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ சப்போஸ் ஹமாஸ் வந்து அங்கே ஏற்றுக்கலைன்னா, அதாவது அமைதிக்கான பேச்சுவார்த்தை ஏற்றுக்கலை அப்படின்னா நீங்கள் இவர்களை நாடு கடத்துவது சால சிறந்தது. நீங்கள் ஏன்னா ஹமாஸ் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணுறோம், அந்த அவங்கள வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கையும் கத்தார்கிட்ட வைத்திருப்பதாக அரசல் புரசலான செய்திகள் வந்திருப்பதை இனி பார்க்கலாம் நம்ம. இப்போ ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். எங்களுக்கு இந்த செய்திகள் வரல, இன்னும் யாருமே எங்களை வந்து அப்ரோச் பண்ணல, யாரும் எங்களுக்கு ரீச் பண்ணல. கத்தார்லேயும் கூட எங்களுக்கு யாரும் ரீச் பண்ணலன்றாங்க. ஆனால் க கத்தார்லேருந்து அப்ரோச் பண்ணணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி உங்களை ரீச் பண்ணுவாங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, எப்படி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்கன்னு தெரியல. ஆனால் ஹமாஸ் தரப்பில் ஒத்துக்கலை அப்படின்னா, இந்த பேச்சுவார்த்தை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்னா அதையும் அங்கேயே சொல்லிட்டார். யார்? நாட்டாமல் எங்கள் அவங்க முடியலன்னா you do a job, finish the job. இதுக்கப்புறம் வந்து எந்த அரபு நாடுகளும் வந்து இது மாதிரி பாலஸ்தீன தனி நாடுக்கான கோரிக்கை, ஹமாஸ் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, ஈவேருக்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு என்கிட்ட எந்த கோரிக்கையும் வைக்காதீங்க. நான் எந்த அளவுக்கு ஃபைனலைஸ் பண்ண முடியுமோ எல்லாமே நான் ஃபைனலைஸ் பண்ணிட்டேன். இனி ஏற்றுப்ப the ball is on Hamas court, அவ்வளோ அவங்க தான் முடிவு பண்ண வேண்டியது. இனி டூ ஆர் டை ஆப்ஷன் தான். வெதர் பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏற்றுட்டு போய் ஆகணுன்ட்டாங்க. அப்போ இவங்க எல்லாமே ஏற்றுக்கல அப்படின்னா அடுத்து அமா இவங்க என்ன பிளானில் இருக்காங்க, இஸ்ரேல் என்ன பிளானில் இருக்காங்கன்னா, டோட்டலாக ஹமாஸை வந்து டீமிலிட்டரைஸ் ஜோன் பண்ணாலுமே வந்து ஐடிஎஃப் வந்து பிலடெல்பியா காரிடர் எகிப்து வரைக்குமே தனது கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. பாலஸ்தீன ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து இன்வால்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கான ஸ்டேட்டை வந்து இதுக்கப்புறம் மென்ஷன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கத்தார் வந்து காசாவுக்குள்ள ரோல் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கத்தாருடைய மக்கள் வந்து எகிப்துக்கு போகிறதுனாலும் போகலாம், அது உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு கண்டிஷனும் இஸ்ரேல் தரப்பு வைத்திருக்காங்க. அங்கே காசாவிலேருந்து பிடித்துட்டு போன அந்த சிறை கைதிகள்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் விசாரணை கைதிகள் அவங்களாம் இருக்காங்கல்ல, எந்த அரபு நாடுகள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் அவங்க நாட்டில் அவங்கள ரிலீஸ் பண்ணுறேன், அது வந்து நான் எங்கள் கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கூட நான் ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுமே வந்து கொடுத்துருக்காரு. அதாவது யாராவது இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா இந்த விசாரணை கைதிகளை நாங்கள் உங்கள் நாட்டில், இப்போ கத்தார் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா, நான் இவங்களை எல்லாத்தையும் நான் விடுதலை பண்ணிடுறேன், ஒருத்தர் கூட எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு கோரிக்கை. ஆனால் மறுபடியும் அவங்க உள்ளே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணுறேன், மறுபடியும் நான் உள்ளே விடுறதுக்கு தயாராக இல்லை அப்படின்றதையும் வச்சுருக்காங்க. இப்போ எந்த நாடுகள் முன் வரும், அதுதான் இங்கே கேள்வி. இந்த விசாரணை கைதிகளை நீங்கள் விடுதலை பண்ணிட்டுங்கன்னு யார் முன் வருவாங்க? அவங்கவுங்க அவங்க நாட்டுக்கு போகணுன்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நை ஹே ரிட்டன் கே கோ ஹே அப்படின்றாங்க. பட் இதை எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. இந்த பேச்சுவார்த்தையில் நிறைய இஸ்ரேலுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கிறதுனால ஹமாஸ் வந்து ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல, ஒன்று. இன்னொன்று வந்து ஹமாஸ் வந்து நம்புவாங்களான்றது இரண்டாவது கேள்வி. ஹமாஸ் வந்து நாங்கள் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க படிப்படியாக வித்ட்ரா பண்ணுவாங்கன்றது நாங்கள் எப்படி எதன் அடிப்படையில் நம்புறதுன்னு கேட்குறாங்க. இப்போ இஸ்ரேல் அமெரிக்கா என்ன கேட்பாங்கன்னா, நம்பினாலும் நம்பலனாலும் நீங்கள் தான் ஆயுதத்தை போட்டு சரண்டர் ஆக போகிறீங்களே, அப்புறம் எங்களுக்கு என்னன்னு கேட்பாங்க அவங்க. நீங்கள் நம்புறீங்க நம்பலன்றது செகண்டரி கேஸு, நாங்கள் தான் நீங்கள் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம்ல, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தான் வராங்க. நீங்கள் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கும் போது நான் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்த பேச்சுவார்த்தையில் எப்படி வந்து எட்டும், எப்படி அமைதி திரும்பும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இது எல்லாமே எட்டுட்டாங்கன்னா, ஆயுதம் ஏந்தாமல் அமைதி வழியில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு காசாவுக்கான கோரிக்கையும் பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையும் கொடுக்கப்படும் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து இறுதி உத்தரவாதம் வாய்மொழி வாழையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆயுதம் ஏந்தாமல் அமைதியான முறையில் அடுத்தடுத்த ப்ரொசீஜர் எல்லாமே நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இஸ்ரேல் அங்கேயே இருந்து அங்கே இருக்கக்கூடிய முக்கிய நிறுவனங்கள், நியூயார்க்கில் இருக்கக்கூடிய டெக் நிறுவனங்கள்கிட்ட ஓப்பன் டோர், வெஷல், அப்புறம் வந்து லக்ஸ் கேபிட்டல், அந்த மாதிரி அடுத்தடுத்த நிறுவனங்கள்லாம் பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை கொண்டு வரதுக்கான அடுத்த பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஒரு பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக கொண்டு வந்ததற்காக நரேந்திர மோடி அவர்கள் வந்து மாபெரும் வெரி குட், நாங்கள் முழுமையாக ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்தலத்தை பார்த்தோன்னே எனக்கு மற்றொரு ஞாபகம் வந்தது. இந்த ஏஷியன் கப் வந்து துபாயில் நடந்துச்சு இல்லையா, இந்த பாகிஸ்தானோட மினிஸ்டர் நக்வி அவர்கள் வந்து கோப்பையை கொடுத்தாரு, இந்தியா வாங்கலை, மனசை எடுத்துகிட்டே போயிட்டாருங்க அவரு. ஆனால் பிசி இன்னைக்கு பிசிஐ என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா, திருடிட்டு போயிட்டாரு கப்பை. ஒன்று நீங்கள் கப்பு வாங்கலாம், யாருக்கிட்ட கொடுக்கணும்? நடத்தின நிர்வாகத்துக்கிட்ட கொடுக்கணும். உங்கள் உங்கள் வேலை என்ன? வந்து கப்பு கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வாங்கலாம், நான் எடுத்துகிட்டு போகணும்னு எடுத்துகிட்டு போயிட்டாரு. இது வந்து ஒரு திருட்டு வழக்காக வந்து கேட்டிருக்காங்க. எனக்கு தெரியாது, நீங்கள் ஃபைல் பண்ணி கொடுங்க, எஃப்ஐஆர். பிசிஐ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு, இந்த மாதிரி வந்து கப்பை வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஒன்று. இன்னொன்று வந்து மோடி அவர்கள் வந்து இந்த ஒரு வெற்றியை வந்து என்ன மாதிரி பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நான் ஃபீல்டில் பார்க்க முடிஞ்சது, சேம் தான், ஆப்ரேஷன் சிந்தூராக இருக்கட்டும் ஃபீல்டாக இருக்கட்டும் ரெண்டுமே இந்தியா வெற்றி தான், கங்கராட்ஸ் இந்தியன் கிரிக்கெட் டீம்னு அதோட கம்பேர் பண்ணி ஒரு எக்ஸ்தலத்தில் போட உடனே அவரு யாரு இந்த கப்பு கொடுத்துட்டு நம்ம கையில் கப்பு வாங்கலைன்னு கோச்சிட்டு இந்த கப்பை திருடிட்டு போனார்ல, அவர் என்ன பண்ணார், இந்த எக்ஸ்தல பதிவை பாருங்க, நீங்க ஒன்றும் ஹிஸ்ட்ரியை பார்க்கல, நிறைய தடவை வந்து நாங்கள் தான் உங்களை டிஃபீட் பண்ணியிருக்கிறோம், அதனால இந்த மேட்சை வச்சு அதை ரீ ரீரைட் பண்ணும், உண்மையை மறைக்கணும்னு நினைக்காதீங்க, எல்லா தடவையும் நீங்கள் தான் தோத்துட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே கீழே கம்யூனிட்டி நோட்டு இருக்குல்ல, அவங்க வாயிலே ரெண்டு குத்து குத்தி இருக்கு, கூப்பிட்டு ஏய் என்னங்க பேசுற அப்படின்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல எத்தனை பேர் நீங்கள் மண்டிட்டீங்க? ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் பேர் நீங்கள் சரண்டர் ஆயிருக்கீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த ஒவ்வொரு யுத்தத்துலையும் நீங்கள் எங்கே ஒன்றில் கூட நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்றதே ஒரு கூடுதல் தகவலாக சொல்லியிருக்கிறார். சரி பரவாயில்ல, நம்ம பதிலடி கொடுக்க வேண்டியதில்லை, இப்போ கம்யூனிட்டி நோட்டே வந்து பெரிய அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம இன்னொரு தகவலையும் சொல்லிடுறேன். இப்போ டர்க்கி இருக்காங்கல்ல, துருக்கியில் இருக்கக்கூடிய பொதுநல சேவைகள்லாம் வந்து இந்த வீடியோ பதிவும் பாருங்கள், பயங்கரமாக உணவுப் பொட்டலம்லாம் கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே இந்த டீம் எல்லாம் எல்லாம் எங்கே போய் நடந்துக்கிறாங்கன்னா காசானுடைய பகுதிக்குள்ளே நுழைய ஆரம்பிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் நுழையல, பட் ஆனால் இஸ்ரேல் வார்னிங் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இதை சுற்றி பாதுகாக்கிறது இரண்டு நாடுகள், ஸ்பெயினும் இத்தாலியும். அப்புறம் கிரீஸுமே வந்து நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், நீங்கள் காசாவுக்குள்ளே போங்கன்றாங்க. இவங்க ஒத்த காலில் நிற்கிறாங்க, நான் காசாவுக்குள்ளே போயே தீருவோம், போய் உதவிகள் செஞ்சியே தீருவேன்ட்டு. ஆனால் இவங்க த இவங்க மன தைரியத்தை நான் பாராட்டுறேங்க. ஒரு பயங்கரமான பூமி, அதாவது ரணகலமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு காலடி வைக்கிறாங்கன்றது பெரிய விஷயந்தான். பயந்து ஓடலை அவங்க, அது ரொம்ப விஷயம். நீங்கள் நிறைய இடத்துல புரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் அங்கே அந்த தைரியமாக போய் காலடி வைத்து நான் வந்து உதவி செய்கிறேன்றாங்க. தொடர்ந்து இஸ்ரேல் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் அங்கே பொறுத்திருந்து பார்க்கலாம் அங்கே என்ன நிகழ்வு நடக்கிறது என்று. ஃபைனல் வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம ட்ரம்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் நேற்று சினிமா துறைக்கு அதிரடி ஒரு அறி அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதிரடி அறிவிப்பு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே தயாரிக்கணும், எங்கள் நாட்டுக்குள்ளே ப்ரொடக்ஷன் பண்ணணும், சினி ஃபிலிம் எடுக்கலைன்னா நூறு பர்சன்ட் வரி விதிப்புன்னு சொன்னார். நேற்று கூட சொன்னல. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சினிமா துறையெல்லாம் வந்து ஆடி போய் நின்ட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, இந்த நியூயார்க்குடைய மேயர் ஜஹரன் மமாண்டி ஜஹரன் மமாண்டி அவர்கள் வந்து நான் ஏற்று ஜெயிச்சா கூட நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் இவர் யார் அப்படின்னா, நான் நெதன்யாகு அவர்கள் வந்தால் கூட நான் கைது பண்ணுவேன்னா ஒரு இஸ்லாமிக் கேண்டிடேட் அவர். இவர் இங்கேருந்து போயிட்டு யூகேயில் உட்காந்து லண்டனுடைய மேயரை பார்த்து விமர்சனம் பண்ணுறாரு. ஆல்மோஸ்ட் வந்து சரியத்லாவே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, யூகே வந்து இஸ்லாம் தேசமாக மாறுதுன்னார்ல. கரெக்டாக பாருங்கள், நியூயார்க்கில் இப்போ அவர் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நியூயார்க் அங்கே யூகே கேட்பாங்க, எங்களை சொல்கிறீங்களே அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்பாங்க. அது ஒரு குறிப்பிட்ட தகுந்த ஒரு விமர்சனம் கூட. அதெல்லாம் இன்று கூட அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் எதிர்த்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஒரு போராட்டம் பெரிய அளவுக்கு இருந்ததும் என்பது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். ஸோ இந்த விவகாரத்தை, அதாவது இஸ்லாம் விவகாரத்தை நீங்கள் அரசியல் ஆக்குனீங்க அப்படின்னா உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மேயரே ஜெயிக்கிறாரு, அதை உங்களால் பார்க்க முடியுமான்ற கேள்வியும் இந்த இடத்துல முன் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அடுத்து நம்ம தைவான் போயிடலாம். தைவான் போயிட்டு ஐரோப்பா கிட்ட கேட்குறாங்க, இப்போ நீங்கள் எங்கள் கூட இருக்கீங்களா, பெய்ஜிங் கூட இருக்கீங்களா, எனக்கு தெளிவாக சொல்லிவிடுங்க. நீங்கள் பழமாக காயாக விட்டுருங்க என் கூட. நீங்கள் என்னமோ டவுட்டாக இருக்குது, ஏற்கனவே எங்களுக்கு அமெரிக்கா மீது நம்பிக்கை இல்லை, ரொம்ப எங்களை ஏதோ பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. இப்போ நான் உங்களை நம்பி வரேன், நீங்கள் எப்படி சீ இது உக்ரைனை காப்பாற்றுறீங்களோ அதே மாதிரி எங்களை காப்பாற்ற முடியுமா, என்ன சமாச்சாரம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் என்னுடைய யூடியூப் பக்கங்களை நீக்கினதற்காக ஒரு இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் பக்கம் எனக்கு செட்டில் பண்ணுங்கள், யூடியூப் வந்து எனக்கு பே பண்ணும் அப்படின்னு ஒத்த கால் நிற்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். பார்க்கலாம். வெனிசுலானுடைய ஆப்போசிஷன் லீடர் அமெரிக்காவுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாருன்னு ஒரு தகவல் அரசல புரசலாக வருது. நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் ஆட்சி கலையப்பட்டால் அவர் தலைவராக உட்கார வைக்கலாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான். அதனால் மதுரோ அவர்கள் எந்த நேரத்துலையும் எந்த நேரத்துலையும் வெனிசுலாவில் ஒரு பெரிய அசாதாரண ஒரு சூழ்நிலை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு மாதிரி முழுமையாக கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தி ஒன்று ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். அதாவது பொய் செய்திகளும் புரட்ட செய்திகளும் உங்களை வந்து ரீச் பண்ணும். குறிப்பாக தமிழக நிறைய யங்ஸ்டர்ஸோ மீடியாக்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அது நிறைய, அதாவது நம்ம கற்பனைக்கு எட்டாத செய்தியெல்லாம் நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அதில் பொய் செய்திகளின் நம்பர் ஒன் வந்து நக்கீரன், அவங்க எப்போவுமே இருப்பாங்க. அந்த நக்கீரனில் இருந்த ஆசிரியர் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, ஒரு உக்காந்துட்டு ஒரு வார்த்தை சொன்னார். விஜய் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட பேசினாராம், யார், ராகுல் காந்தி கிட்ட பேசினாராம். அதுக்கப்புறம் உடனே இவர் முத முதல்வர் அவர்கள், நம்ம தமிழக முதல்வர்கள்கிட்ட பேசினாராம். மறுபடியும் ராகுல் காந்தி கிட்ட பேசினாராம். மறுபடியும் இங்கே வந்தாராம். அப்போ வந்து விஜய் வந்து என்னைய கைது பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்ட்டு ராகுல் காந்தி கிட்ட கெஞ்சினாங்களாம், இங்கே பேசினாங்களாம். சரி ரைட்டு தான், இது எப்படி உனக்கு தெரியும்? இல்லை எப்படி உனக்கு தெரியுன்ற நான் இன்ன வரைக்கும் டிவிகேவோட அதிகார பக்க செய்தியில் கூட அனௌன்ஸ் பண்ணல, ஊடகங்களாக ஒரு கற்பனை செய்தி விட்டுட்டு இருக்கிறாங்க, ராகுல் காந்தி வந்து பேசினாரு பேசினாருன்ட்டு. இப்போ இந்த மாதிரி கற்பனை கதைகள்லாம் சொல்லி இது ஒரு நியூஸாக ஃப்ளாஷ் நியூஸாக போடுறாங்கன்றதை என்னுடைய ஆதங்கம் ஒன்று. இன்னொரு நியூஸை கூட சரி ஓகே, அப்போ கற்பனை கதைன்னா என்ன எனக்குள்ள ஒரு கேள்வி. நாளைக்கு வந்து அதாவது டிவிகேவும் காங்கிரஸும் ஒன்றா இணைஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ காங்கிரஸும் கொண்டு போயிட்டு சங்கி லிஸ்ட்டில் சேர்த்திடுவீங்களா? எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லிடு. நான் வந்து இன்றைக்கி இப்போ பேசுகிறதுனால நிறைய பேர் ஒரு சிலர்லாம் என்னை சங்கின்னு சொல்கிறீங்க. நாளைக்கு இதே காங்கிரஸ் இவங்க டிவிகே கூட சேர்ந்து திமுக எதுக்கு ஆரம்பிச்சாங்கன்னா அது வெகு தொலைவில் இல்லைங்க, ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ண மாதிரி தான் செய்தி வருது. அப்படி இருந்தது அப்படின்னா நீங்கள் காங்கிரஸை லிஸ்ட்டில் சேர்த்திடுவீங்களான்ற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். நான் வீடியோ பதிவு முடிச்சேன். ஏன்னா யார் எந்த கருத்து வச்சாலுமே சங்கி சங்கின்னு சொல்கிறீங்களே, நாளைக்கு ராகுல் காந்தி அவர்களையும் நீங்கள் சொல்வதற்கு வெகு தொலைவில் இல்லை. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் சால சிறந்தது. என் மீது நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்களா, அது ஏற்றுக்கிற யாராக இருந்தாலும் அதை வைத்து கருத்துக்களாக பதிவிடுங்கள், சிறப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.